Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் இருந்தால் அவர் வெறுக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம தொடர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் நீதிமொழிகள் எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அபத்தம் பேசும் பொய்ச்சாட்சி சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். இங்க வேதம் சொல்லுகிறது, அபத்தம் பேசும் பொய் சாட்சி, மற்றவர்களுக்கு விரோதமாய் நம்ம அறியாததை, அவங்க குறித்து நம்ம தெரியாததை, நம் கண்களால் பார்க்காத விஷயங்களை அபத்தமாய் நம் பொய் சாட்சி சொல்வோம் என்று சொன்னால் அதை வெறுக்கிறவராய் இருக்கிறார். அந்த உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பது தீர விசாரிப்பது பொய் என்று சொல்லி. அப்படி நம்ம எந்த காரியத்தையும் நம்ம அறியாதபடி மற்றவர்களுக்கு விரோதமாய் அவங்களை எனக்கு பிடிக்கல அப்படி என்று சொல்லி அவங்களுக்கு அபத்தமாய் நம்ம பொய் சாட்சி சொல்வோம் என்று சொன்னால் அதை கர்த்தர் வெறுக்கிறவராய் இருக்கிறார். இதற்கு ஆதாரமாய் கூட ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரத்தை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால் அங்க ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆகாப் நாபோத்தோடு பேசி, உன் திராட்சை தோட்டம் என் வீட்டிற்கு அடுத்திருக்கிறபடியால் அதை கீரை கொள்ளையாக்கும்படி எனக்கு கொடு, அதை பார்க்கிலும் நல்ல தோட்டத்தை உனக்கு பதிலாக உனக்கு தருவேன் என்று, அல்லது உனக்கு வேண்டுமானால் அதன் விலைக்கிரயத்தை பணம் தருவேன் என்று என்றான். நாபோத் ஆகாப்பை நோக்கி, நான் என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக என்றார். இங்க ஆகாப் கேட்கிறாரு, ஒரு திராட்சை தோட்டம் உங்ககிட்ட இருக்கு, எனக்கு கொடு அப்படின்னு. ஆனா நாபோத் என்ன சொல்றாருன்னா, அது எனக்கு பிதாக்கள் எனக்கு வந்து சுதந்திரமாக கொடுத்தது, அதை நான் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லார். இப்படியா இருக்கப்படும் போது நம்ம தொடர்ந்து வாசிக்கப்படும் போது இவருக்கு விரோதமான காரியங்களை, நாபாலுக்கு விரு நாபோத்துக்கு விரோதமான காரியங்களை அங்க நடக்கிறதை நம்மளால் வாசிக்க முடியும். ஒன்பதாம் வசனத்துல நாம் வாசிப்போம் என்று சொன்னால், எட்டு ஒன்பது நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவள் ஆகாபின் பெயரால் நிருபங்களை எழுதி அவன் முத்திரையை அவர்களுக்கு போட்டு அந்த நிருபங்களை நாபோத்திற்கும் பட்டணத்தில் அவனோடு குடியிருக்கிற மூப்பனிடத்திற்கு பெரியோரிடத்துக்கும் அனுப்பினான். அந்த நிருபங்களில் அவன் எழுதியிருக்கு என்னவென்றால், நீ உபவாசம் என்று பிரசித்தப்படுத்தி நாபோத்தை நீங்க ஜனத்தின் முன்னே நிறுத்தி தேவனையும் ராஜாவையும் தூஷித்தான் என்று அவன் மேல் சாட்சி சொல்லுகிற பேலியாளின் மக்களாகிய ரெண்டு பேரை அவனுக்கு எதிராய் நிறுத்தி. வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு விரோதமாய் அவன் செய்யாத ஒரு விஷயத்த செய்தான் என்று சொல்லி அவனுக்கு விரோதமா ரெண்டு மனுஷங்களை, அபத்தம் பேசுற பொய் சாட்சி சொல்லுகிற ரெண்டு பேர் அவனுக்கு முன்னாக நிறுத்தி அவனை வெளியே கொண்டு போய் அவனை சாகும்படி அவனை கல்லறியுங்கள் என்று எழுதினான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு என்ன பண்றாராம்? வேதம் சொல்லுகிறது, அவனை சாகும்படியாய் கல்லறிய வேண்டும் என்று சொல்லி, ஒரு திராட்சை தோட்டத்தை கொடுக்கல என்று சொல்லி அங்க அபத்தமான பொய் சாட்சி நிறுத்தி அவனை கல்லெறியும்படியான காரியங்களை இந்த இடத்துல வாசிக்கிறோம். நம்ம பேசுகிற, நம்ம சொல்லுகிற ஒரு அபத்தமான பொய் சாட்சி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்று சொல்லி இந்த வசனங்களை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் நமக்கு தெரியும். வேதம் சொல்லுகிற பதினான்காம் வசனத்துல, பிற்பாடு யேசபேலுக்கு நாபோத் கல்லூரி கல்லெறியுண்டு செத்தான் என்று சொல்லி அனுப்பினார்கள். அவங்க என்ன சொன்னாங்களோ அதன்படி நாபாத்தை சாகடிக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம சொல்லுகிற ஒரு பொய் சாட்சி மற்றவர்களுடைய வாழ்க்கையை அது கெடுத்து விடுகிறது. மற்றவர்களை மரணத்திற்கு நேராய் கொண்டு போய்விடும். நமக்குள்ள அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால், எந்த ஒரு காரியத்தையும் நாம் நிதானித்து பேசுகிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மை நேர் வழியில, நம்மளை செம்மையான பாதையில உண்மைகளை பேசுகிற உதடுகளாய் கர்த்தர் நம்மை மாற்ற அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். சகோதரத்தைக்குள்ள விரோதத்தை உண்டு பண்ணுதல், இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு மனுஷனுக்குள்ள இல்லாத காரியங்களை மற்றவரிடத்துல சொல்லி அவர்களிடத்துல சண்டை போடுகிற இப் காரியங்கள் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் அதையும் மாற்ற கர்த்தர் உண்மையுள்ளவர் இருக்கிறார். இந்த அபத்தம் பேசும் பொய் சாட்சி, இந்த சகோதரருக்குள்ள விரோதத்தை உண்டு பண்ணுதல், இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் அது வெறுக்கிறவராய் இருக்கிறார். இதன் முடிவு, நம்ம செய்கிற ஒரு சின்ன தப்பு அது எங்க கொண்டு போயிடுதுன்னா மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்து விடுகிறது. நம்ம நிதானித்து பார்ப்போம், நமக்கு தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பிரியமாய் எது இருக்கிறாரோ அதை நம்ம தொடர்ந்து நடத்துவோம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் உண்மையுள்ளவராகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.